ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வாழ்க்கையிலேயும் ஒரு திக் திக் நிமிடங்கள் வரும் தெரியுமா? அந்த மாதிரிப்பட்ட நாள் தான் இன்னைக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூத்தவ 10th படிக்க பார்த்தீங்களா, அவளுக்கு இன்னைக்கு பப்ளிக் ஆனுவல் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஆகும். அதுக்குன்னு காலையில் 8 மணிக்கெல்லாம் அவளுக்கு ஸ்கூலில் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவள் அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நேரமாக ஒரு 5 மணிக்கெல்லாம் எழும்பி கொஞ்சம் ரிவைஸ் பண்ணு, அப்போ நீ வந்து டெஸ்ட்டு ஹாலில் போயிட்டு இருந்து முழிச்சிட்டு இருக்கேன்டா, கொஞ்சம் ஒரு நாள் முடிஞ்சது நல்லா பண்ணலாம்னு சொல்லி அவளை இருந்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் மெதுவாக எழும்பி எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அவளுக்கு கரெக்டாக 8 மணிக்கு அங்கே இருக்கணும். அப்போ 7:45க்கெல்லாம் அவ அங்கேருந்து கிளம்பிடுவா பார்த்துருங்க. அப்போ அவளுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்க முடியாது. அதனால காலையில் மட்டும் ஒரு 2 தோசையும் கொஞ்சம் சட்னி வச்சு அவளை சாப்பிட வச்சுட்டு நான் சாப்பாடு வேலையை நடத்திட்டு இருந்தேன். அவள் சொன்னா, என் ஸ்கூலில் கேட்டுக்கிட்ட கொண்டு வைங்கம்மா, நான் புறம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அப்போ அவளும் நல்லபடியாக கிளம்பி பிளெஸ்ஸிங்கெல்லாம் வாங்கிட்டு பைபிள்லாம் படிச்சுட்டு சந்தோஷமாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா எக்ஸாம் எழுதுறதுக்கு. அவங்க அப்பாவும் கொண்டு விட்டாங்க. அப்புறம் மற்றவங்க எல்லாரும் கிளம்பும்போது அவளுக்கு மூத்தவளுக்குள்ள சாப்பாடை எடுத்துகிட்டு போனாங்க பார்த்துருங்க. அவ சாயங்காலம் வந்து சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் படபடப்பாக இருக்கும் பார்த்துருங்க.